போக்குவரத்துக்கு காரணிகள்ல முக்கியமானதா விளங்குவது ரயில். பலதரப்பட்ட மக்களும் ஒன்றா இணைந்து பயணிக்க ஏதுவா விளங்குவதால சமத்துவத்திற்கு சான்றா விளங்குதுங்க. அத்தகைய ரயில் பெட்டிகள் சீரமைப்பு உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படும் பணிமனை உள்ள பகுதியை பற்றியே இங்கு நம்ம பார்க்க போறோம். அந்த பகுதியின் பெயர் தான் ponmalai. இங்க திருச்சியில இருக்க எல்லாத்துக்குமே தெரியுங்க பொன்மலைங்கிறது எவ்வளவு பெரிய ஏரியா. அப்படிப்பட்ட இந்த பொன்மலையினுடைய வரலாறு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். trichy பகுதியில உள்ள ponmalai ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட ஒரு நகரமாகும். மேலும் வரலாற்று சிறப்பு மிக்கத்தக்க திகழும் இந்த ponmalai பகுதியை தூரத்திலிருந்து பார்க்கும்போது செந்நிற பாறைகளை குவித்தது போன்ற ஒரு மலை புலப்படுங்க. அந்த மலையே இப்பகுதிக்கு ponmalai என்ற பெயர் ஏற்பட காரணமா விளங்கியிருக்கு. அதாவது இந்த மலையின் மீது காலை மாலை நேரங்கள்ல சூரியனுடைய பொற்கதிர்கள் படும்போது பாறை பகுதி தங்கம் போல் மின்னுவதா ஆங்கிலேயருக்கு தோன்றியிருக்கு. இதனாலதான் அந்த மலையை கோல்டன் ராக் என்று ஆங்கிலேயர்கள் அழைத்திருக்காங்க. அதுவே தமிழ் வடிவில ponmalai என்ற பெயரா விளங்கியிருக்கு. ஆங்கிலேயர்கள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ponmalai பகுதியில் அடியெடுத்து வச்சாங்க. அக்காலத்துல இப்பகுதியில் அமைக்கப்பட்ட பனிமலை விமானங்களை செப்பனிடும் பணிகள் நடைபெற்றதா செவி வழி செய்தியாக இருக்குதுங்க. அதாவது trichy பகுதிக்கு வரும் விமானங்களை அப்பகுதியில் உள்ள பனிமலைக்கு ஜீப் கட்டி இழுத்து வரப்பட்டு சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதற்காக அப்பகுதியில நூறு அடி சாலை இருந்ததாகவும் பழுது செய்யப்பட்ட விமானங்கள் மீண்டும் திருச்சிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து இயக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. ஆனா தற்போது நூறு அடி சாலை இருந்ததற்கான தடங்கள் எதுவுமே கிடையாது. ஆனா அதற்கு பின்னர் நாகப்பட்டினத்துல செயல்பட்டு வந்த ரயில்வே பணிமலை பொன்மலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதனால அதற்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை ஆங்கிலேயர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. அதிலும் மிக முக்கியமானதா பணிமனை ஊழியர்களுக்கான குடியிருப்புகளை ஆங்கிலேயர்கள் உருவாக்கியிருக்காங்க. தரம் வரிசையாக பிரிக்கப்பட்டு இந்த குடியிருப்புகள் கட்டப்பட்டிருக்கு. இப்பகுதியில ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை ஆங்கிலேயர்கள் கட்டியிருக்காங்க. மேலும் அனைத்து அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்தி இருக்காங்க. அந்த காலத்திலேயே பாதாள சாக்கடை, குடிநீர் குழாய் போன்றவற்றுடன் வீடுகள் கட்டப்பட்டிருக்கு. குறிப்பா குடிநீர் வசதிக்காக காவிரி ஆற்றிலிருந்து ஆழ்துளை கிணறு மூலமா எடுத்து வரப்படும் தண்ணீரை சேமிக்க இந்த பகுதியில உள்ள மலையில் ஒரு பகுதியை குடைந்து தண்ணீர் தொட்டி கட்டியிருக்காங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பது மில்லியன் லிட்டர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டியை தரைமட்டத்திலிருந்து அறுபது அடி உயரத்தில் மலையின் மீது இந்த தொட்டி கட்டப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தொட்டியிலிருந்து குடியிருப்புகளுக்கு தண்ணீர் விநியோகப்பட்டிருக்கு. தற்போது அந்த தொட்டி பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது பிரமிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இவ போன்றவற்றால இப்பகுதி முழுமை பெற்ற ஒரு நகரமா விளங்கி இருக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க.
ஆனா காலப்போக்குல இந்த பகுதியில உள்ள வீடுகள் பழமையானதும் அங்கு வசித்திருந்த ரயில்வே ஊழியர்கள் பொன்மலையை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு குடியேறி வசிக்க தொடங்கிட்டாங்க. தற்போது இருநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள்ல தான் ஊழியர்கள் வசித்து வர்றாங்க. அதுவும் தற்போது அதுவும் மிகவும் குறைவாக தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ponmalai பகுதியில ஏராளமான மரங்கள் காணப்படுது. ஜி கார்னர்ல இருந்து ponmalai பகுதிக்கு செல்லும் பகுதி முழுவதுமே மரங்கள் வரிசையாக நிற்பதை இப்போதும் நம்மளால காண முடியும். சில பகுதிகளில் மரங்கள் செடி கொடிகள் வளர்ந்து காடுகளை போன்று அமைஞ்சிருக்குது. இந்த பகுதியில் உள்ள மரங்களின் பெரும்பாலானவை ஆங்கிலேயர் காலத்துல நட்டப்பட்டவைங்கிறதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அவை வளர்ந்து இன்றளவும் நிழல் தருது. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில பழமையான அரங்குகள் காணப்படுது. அதாவது கலை நிகழ்ச்சிகளுக்காக நடனம் மற்றும் நாடக அரங்குகள் ஆங்கிலேயர் காலத்திலேயே கட்டப்பட்டிருக்கு. அவ்வாறு கட்டப்பட்ட கர்நாடக அரங்கம் திரையரங்கமாக மாறி இருக்குது. அந்த காலத்தில் புகழ் பெற்று விளங்கிய இந்த அரங்கங்கள் தற்போது செயல்படவில்லைங்க. கட்டிடங்கள் மட்டும்தான் புகழை பறைசாற்றி வருது. இப்பகுதியில காணப்படும் பழமையான கட்டிடங்கள் அக்கால கட்டிட கலைக்கும் உறுதி தன்மைக்கும் சான்றா விளங்கும் வகையில அமைஞ்சிருக்கு. குறிப்பா இந்த பொன்மலைன்னு எடுத்துக்கிட்டாவே ஜி கார்னர் மைதானம் மிகவும் ஒரு குறிப்பிடத்தக்க முக்கியம் வாய்ந்த ஒரு இடமா அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா இந்த பகுதியில உள்ள இந்த ஜி கார்னர் மைதானம் விளையாட்டு திடலாக மட்டுமில்லைங்க, அரசியல் கட்சியினர் மாநாடு, பொதுக்கூட்டம் நடத்துவதற்கான இடமாகவும் அமைஞ்சிருக்கு. இங்கு நடந்த கூட்டங்கள்ல பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு பேசியிருக்காங்க. நகரத்தினுடைய பழமையான மருத்துவமனையில ஒன்றான டிவிஷனல் ரயில்வே மருத்துவமனை இங்குதாங்க அமைஞ்சிருக்குது. மேலும் பழமை வாய்ந்த பள்ளிக்கூடங்களும் இருக்கு. பொன்மலையை சுற்றி பொன்மலைப்பட்டி, மலையடிவாரம், சிந்தநீர்புரம், கல்கண்டார்கோட்டை, அம்பிகாபுரம் உள்ளிட்ட பகுதிகள் இருக்குதுங்க. இந்த பகுதியில ஏராளமான பொதுமக்கள் வசித்து வராங்க. மேலும் பொன்மலையில பிரசித்தி பெற்ற கோவில்கள், தேவாலயங்கள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களும் அமைஞ்சிருக்குது. ரயில் நிலையமும் அமைஞ்சிருக்குதுங்க. பொன்மலையில் காந்திக்கு முழு உருவ வெண்கல சிலை இருக்கு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்த சிலை திறக்கப்பட்டுச்சு. சிலைக்கு தேவையான வெண்கலத்தை அந்த காலத்தில் சிலை அமைக்கும் குழுவினர் வீடு வீடாக சென்று வெண்கல பாத்திரங்களாக பெற்று அவற்றை சேகரித்து அவற்றை உருக்கி சிலை உருவாக்கப்பட்டது எனவும் குறிப்பிட்டிருக்கு. தற்போது திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியான உள்ள இந்த ponmalai திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாகவும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டதாகவும் விளங்கியிருக்கு. இப்பகுதியில் உள்ள சில பழமையான குடியிருப்பு கட்டிடங்கள் சேதமடைந்து பயன்பாடின்றி பாழடைந்த நிலையில் காணப்படுதுங்க. அந்த கட்டிடங்களை அகற்றி புதிய கட்டிடங்கள் கட்டி பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பல இடங்கள் முட்புதர்களாக காட்சியளிக்குது, அவற்றை அகற்ற வேண்டும். ponmalai ரயில்வே பணிமனையை விரிவுபடுத்தி மேம்படுத்த வேண்டும். ரயில் வேகன் தயாரிப்பு தொழிற்சாலையை இங்கு கொண்டு வர வேண்டும். ponmalai பகுதியில் செல்லும் வழியில் பல சாலைகள் பிரிந்து செல்கின்றன. எனவே அப்பகுதியில் வழிகாட்டு பலகைகள் அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்டவை பொதுமக்களுடைய கோரிக்கையா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் வரலாற்று சிறப்புமிக்க ரயில்வே பணிமனைன்னு கூட சொல்லலாம். தெற்கு ரயில்வேயில் முக்கிய இடம் வசிக்கும் ponmalai ரயில்வே பணிமனை இப்பகுதியில் அடையாளங்கள் ஒன்றா திகழ்து. பொன்மலையில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி ஆர் பி மன்ரோவால் அடிக்கல் நாட்டப்பட்டு மேலும் பணிகள் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நிறைவடைஞ்சிருக்கு. இந்த பணிமனையின் டீசல் இன்ஜின் பராமரிப்பு, வேகன்கள் தயாரிப்பு, ரயில் பெட்டிகள் பராமரிப்பு, புறணமைப்பு, மீடியேட்டர் கேஜ், மீட்டர் கேஜ் ரயில் பெட்டிகளை அகலப்பாதை ரயில் பெட்டிகளாக மாற்றுதல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் ஊட்டி மலை ரயிலுக்கான நீராவி இன்ஜின்கள் இங்கிருந்து தயாரித்து அனுப்பப்பட்டவையாகும். அதன் தயாரிப்பு பணியோடு பராமரிப்பு பணியும் இங்கு மேற்கொள்ளப்படுகிறது. பணிமனை ரயில் ஏராளமான ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றாங்க. ஆங்கிலேயர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பணிமனையின் கட்டிடங்கள் இன்றும் பெயர் சொல்லும் அளவில் இருக்குதுங்க. இந்த பணிமனையும் முக்கிய நுழைவாயிலான ஆர்மரி கேட்டும் வரலாற்று சிறப்புமிக்கதாக விளங்குது. இந்த பணிமனை பல்வேறு விருதுகளையும் பெற்று விளங்கி இருக்கு. இந்த பொன்மலையை பொறுத்த வரைக்கும் மற்றொரு சிறப்பாக இங்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் சந்தையை கூறலாங்க. இந்த சந்தை ஆங்கிலேயர்கள் காலத்தில் இப்பகுதியில் வசிக்கும் ரயில்வே ஊழியர்கள், பணியாளர்கள் மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டுச்சு. தற்போது இந்த சந்தைக்கு திருச்சி மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமானவர்கள் வந்து பொருட்களை வாங்கி செல்கிறாங்க. ஏன்னா இந்த சந்தையில் மளிகை, காய்கறிகள், ஆடு மற்றும் கோழி இறைச்சி, மீன்கள், நாட்டுக்கோழி, புறாக்கள், பூஜை பொருட்கள், பித்தளை பாத்திரங்கள், துணிமணிகள், எலக்ட்ரிக் பொருட்கள், வீட்டு உபயோக பொருட்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், மண்பாண்டங்கள், வண்ண மீன்கள், அவற்றை வளர்ப்பதற்கு தேவையான பொருட்கள், லவ் லவ் பேர்ட்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பறவை இனங்கள், முயல்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் வாங்கும்படியான பொருட்களில் விற்பனை செய்யப்படுது. இந்த சந்தையின் காரணமாக தற்போது ஞாயிற்றுக்கிழமைகளில் இப்பகுதி களை கட்டி வருது என்றே கூட கூறலாங்க. இவ்வளவு சிறப்பு மிக்க பிரமிக்கக்கூடிய இந்த பொன்மலையை இன்னொரு சம்பவமும் நிகழ்ந்திருக்கு. ponmalai பகுதியில் மாறாத வடுவாக ஒரு சம்பவம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு நிகழ்ந்திருக்கு. அக்காலத்துல ரயில்வே தொழிற்சாலையில் விசாரணை இன்றி வேலை நீக்கம் செய்யப்படும் சட்டம் உருவாக்கப்பட்டதை எதிர்த்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதன்படி ponmalai பகுதியிலும் தொழிற்சாலைகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இத்தகைய சூழலில் ponmalai சங் ponmalai சங்கத்திடலில் திரண்டிருந்த தொழிலாளர்கள் மீது போலீஸ் படை துப்பாக்கி சூடு நடத்தியது.